Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வசனத்தோடு உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அநேக வீடியோக்களை போட்டிருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களோடு ஒரு புதிய வார்த்தையோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின் பிற்பகுதி, கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று யோசுவா சொல்ற ஒரு வார்த்தையை குறித்து நம்ம இங்க வாசிக்கிறோம். அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் வீணாய் திரும்புகிறது இல்லை, போன காரியத்தை நிறைவேற்றி முடிக்கும். இந்த வசனத்தை அவர் வார்த்தை சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம், எந்த சூழ்நிலையை சொல்லியிருக்கிறார்? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். செங்கடலை கடந்தார்கள். வனாந்திரத்திலே மன்னாவினாலே போஷிக்கப்பட்டார்கள். பல இடங்களிலே தண்ணீர் இல்லாத இடங்களில் தண்ணீரை கர்த்தர் கொடுத்தார். அவர்கள் வந்து கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு சித்தீம் என்கிற ஒரு இடம் வந்துச்சு. அது யோர்தான் பக்கத்துல இருக்கிறது. யோர்தான் பக்கத்துல வந்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு முன்பாக இருக்கிறது யோர்தான். இந்த யோர்தானை கடந்து, எரிகோவை கடந்து கானானுக்குள் போனோம். ஏறத்தாழ நாற்பது வருஷங்கள் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அவளோடு இருந்து அவளை போஷித்து நடத்தி கொண்டிருந்தார். சோதரம். இப்பொழுது இவளுக்கு முன்பாக நிற்பது ஒரு பெரிய யோர்தான் என்று சொல்லப்படும் யோர்தான் நதி. அந்த நதிக்கு பக்கத்துல இருக்கிறாங்க. இப்ப நதியை கடக்கணும். நதியை கடப்பது லேசுப்பட்ட காரியம் அல்ல. அதான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இதுவரை செய்தவர் இனிமேலும் செய்வார். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன என்பதை அங்கு போட்டு சோதரம். தேவன் ஒவ்வொரு நாளும் தம்முடைய ஜனங்களுக்கு புதிய புதிய காரியங்களை செய்யவும், அற்புதங்களை செய்யவும், அதிசயங்களை அவள் காணவும் பண்ணும்படியே கர்த்தர் விரும்புகிறார். இதற்கு பல காரணம் இருக்கிறது. ஏன் அப்படி செய்கிறார் என்பதை குறித்து பின்னால வசனங்கள் போட்டிருக்கு. சோதரம். பாருங்க, அந்த அற்புதங்களை அவர் பெற்றுக்கொள்றதுக்கு என்ன செய்யணும் பாருங்க. யோர்தான் எப்ப ரெண்டா பிரியணும், எப்படி அந்த அந்த காரியத்தை அந்த அதிகாரங்களை நீங்க முழுமையும் வாசிக்கும் போது நடக்கிறது. ஆசாரியர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை தூக்கி கொண்டு யோர்தானுடைய அந்த எண்டில விளிம்புல கால் வைத்த உடனேயே அந்த அந்த யோர்தான் அப்படியே பின்னிட்டு திரும்பி ஒரு பெரிய குவியலாக நின்றது. யோர்தான் அப்படியே பிரிந்துட்டு வெட்டான் தரையிலே அவர்கள் முன்னால் முதல்ல அப்போ கர்த்தருடைய பெட்டி உடன்படிக்கை பெட்டி போன போதுதான் அந்த காரியம் நடந்தது. அதற்கு பின்பு ஜனங்கள் எல்லாம் அதை கடந்து போனார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கும். இதுதான் ஒரு அற்புதம். ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் காணும்படி செய்கிறார். தம்முடைய பிள்ளைகளுக்கு அதை செய்கிறார். அதற்கு அவர் சொல்ற காரியம் பாருங்க, இந்த அற்புதத்தை நீங்க காண வேண்டும் என்றால் மேல உள்ள அந்த வசனங்கள்ல மேல உள்ள அந்த வார்த்தையை வாசிக்கும் போது, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதம் பண்ணுவார். அந்த வசனம் முழுமையும் படிக்கும். அப்போ இந்த அற்புதம் நடக்கிறதுக்கு என்ன செய்யணும்? உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களை கர்த்தருக்கு முன்பாக நியாயவான்களாக, நீதிமான்களாக, உத்தமர்களாக நிறுத்தி கொள்ளுங்கள். சோதனை தேவன் உங்கள் மீது, உங்கள் சமூகத்திலே, உங்கள் மத்தியிலே அற்புதங்களை செய்ய தகுதி உள்ளவர்களாக மாறும். அது எப்படி மாறுகிறது? சோதரம். அந்த நாட்களிலே பரிசுத்தம் என்பது என்ன? இந்த நாட்களிலே பரிசுத்தம் என்பது என்ன? அந்த நாட்களிலே தனியா வாசம் பண்ணுவது சோதரம். ஆசரிப்பு கூடாரத்திலே ஆடையோ மாட்டையோ கொண்டு பாவ பலி, பாவ நிவாரண, குற்ற நிவாரண பலி செலுத்துவது, கர்த்தருக்கு பிரியமான நடப்பது, பத்து பத்து கட்டளைகளை கை கொள்வது, இப்படி செய்து தங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அதுதான். அது மாத்திரமல்ல, தனியே வாசம் பண்ணுவது, மற்ற ஜனங்களோடு கலக்காமல் இருப்பது, இதெல்லாம் மற்ற ஜனங்கள் செய்வது போல செய்யாமல் இருப்பது அந்த நாட்களிலே பரிசுத்தம். சோதரம். உங்களை அப்படி பரிசுத்தம் பண்ணி கொண்டால் கர்த்தர் உங்கள் மத்தியிலே ஒரு அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி யோசுவா மூலமாய் ஜனங்களுக்கு அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. கர்த்தர் அற்புதங்களை செய்கிறது. பாருங்க, உங்க நடுவிலே அற்புதங்கள் அதே போல கர்த்தர் செய்தார் என்று சொல்லி பின்னாடி வாசிக்கிறோம். இந்த நாட்கள் அருமையான அதே வார்த்தை உங்களுக்கு முன்பாக கலந்து வருகிறது. இந்த நாளிலே உங்களுக்கு அற்புதங்களை செய்ய, அதிசயங்களை செய்ய, பாருங்க, கர்த்தர் நடுவிலே அற்புதங்களை அதிசயங்களை செய்ய கலந்து வருகிறார். பாருங்க, எது அற்புதம், எது அதிசயம்? மனுஷனால செய்யக்கூடாது, சூப்பர் நேச்சர் பவரால் உண்டாகிறது. சோதனை. ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு நினைத்தால் பாருங்க, எந்த நாள் செய்யலாம், எவ்வளவு அற்புதங்களாலும் செய்யலாம். எத்தனையோ பாருங்க, இயேசு கிறிஸ்து உலகத்துல ஊழியம் செய்த பொழுது எத்தனை பேருக்கு அற்புதங்கள் அடையாளங்களை செய்திருக்கிறார். ஓ மரித்தவர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். ஓ முப்பத்தெட்டு வருஷம் படுத்த படுக்கை அவனை எழுப்பி நடக்க செய்திருக்கிறார். பாருங்க, அதிசயங்களை அற்புதங்களை அவர் எத்தனையோ அற்புதங்களை செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்களிலே, இந்த பழைய ஏற்பாட்டு நாட்களிலே ஜனங்களை பார்த்து சொல்லும் பொழுது, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். அந்த நாட்கள் அருமையானவர்களே, அந்த வார்த்தை இந்த நாள் காலை வேளை நம்மை நேராய் கலந்து வரும். நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணி கொள்ளும் பொழுது, கர்த்தருக்கு முன்பாக நம்மை நியமித்துக் கொள்ளும் பொழுது, அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் பொழுது என்ன நடக்குமா? வாழ்க்கையில டெய்லி அற்புதம் நடக்கும். சோதனை. இந்த அற்புதத்தை யாராலும் மாற்ற முடியாது. தேவன் ஒண்ணு சொன்னா அது அப்படியே நடக்கும். சோதரம். உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நீங்க காண்பீர்கள் என்று சொன்னா அந்த அற்புதம் நடக்கும். நீங்க இத்தனை வருஷமா ஜெபித்து கொண்டு இருக்கலாம், பல நேரங்களிலே பல ஊழியர்களிடம் போய் சென்று ஜெபித்திருக்கலாம், பல பேருக்கு லெட்டர் போட்டிருக்கலாம். சிலவங்கெல்லாம் அப்படிதான் செய்வாங்க.
போற சபையில கூட நம்ப மாட்டாங்க. அங்கங்கே போய் லெட்டர் போடுவாங்க. அங்க அந்த பாஸ்டர் பார்க்கலாம், இந்த பாஸ்டர் பார்க்கலாம், அந்த ஊழியரை பார்க்கலாம், அவர் பெரிய ஊழியர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நீ கர்த்தரிடத்தில் பரிசுத்தமாய் ஆண்டவர் விரும்புகிறார், சித்தப்படி செய்தால் கர்த்தர் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார் என்பதுதான் உண்மை. இன்னைக்கு நாம எப்படி இல்லாம ஓடிக்கொண்டிருக்கிறோம், ஒன்றுமே நடக்கவில்லையே, இது வரையிலும் பல வருஷங்கள் கடந்து விட்டது, இதுவரை நடக்கவில்லை. பாருங்க, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்தாரோ அதைத்தான் நமக்கு செய்கிறார். என்றைக்கு நீங்க உண்மையான இஸ்ரவேலா மாறீர்களோ, எப்பொழுது இந்த பத்து கட்டளைகளாக கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவர் உண்மையான இஸ்ரவேலாய் மாறுகிறார்கள். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற கட்டளை அந்த பத்தையே ரெண்டா மாற்றி கொடுத்தார். நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பாருங்க, உன் தேவனாய கர்த்தரிடத்தில் முதல்ல அன்பு கூற வேண்டும் முழு இதயத்தோடு. நீ உன்னிடத்தில் அன்பு கூறு, பிறரிடத்தில் அன்பு கூறு. ரெண்டு வார்த்தை தான் அதை சுருக்கமாக சொல்லிக் கொடுத்தார். இந்த புதிய ஏற்பாட்டின் பகுதி நாட்களிலே நாம் கர்த்தரிடத்துல ஓ அன்பு கூர்ந்து அவரை நேசித்து பிறரை நேசித்து ஆண்டவருக்காக வாழும் பொழுது, பரிசுத்தமாய் வாழும்போது உங்க வாழ்க்கையில டெய்லி அற்புதங்கள் நடக்கும். உன் குடும்பத்தில் அற்புதம் நடக்கும். நீ வேலை செய்கிற இடங்கள்ல அற்புதம் நடக்கும். இதுவரையிலும் நடக்காத அதிசயங்களை கர்த்தர் செய்வார். கர்த்தர் திறந்தால் பாருங்க, கர்த்தர் அதிசயங்களை செய்ய ஆரம்பித்தால் ஒருவரும் தடை பண்ண முடியாது. சோதரம். தேவன் உங்களை ஆசீர்வதிக்க நினைத்தால் அதை யாரும் தடை பண்ண முடியாது. நாமளே தேடி தேடி போவோம், அது வேணும் இது வேணும், அதில் கிடைக்காது. சோதரம். நாம தேடி போறோம், அவர் நம்மை தேடி வந்து கொள்ளும். தேடி வந்த தெய்வம் இயேசு. அவர் உங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்ய விரும்புகிறார். அந்த கால வேளையில நீங்கள் நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக ஒரு நல்ல பரிசுத்தமான அவரோடு ஒப்புரவாக இருக்கிறது, அவரோடு சமாதானமாக இருப்பது, அவரோடு பழகி இருப்பது, அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படி இருக்கும்போது எப்படி யோர்தானை பிரித்தது போல, யோர்தானை கடந்து ஜனங்கள் சென்றது போல, இன்றைக்கு ஒரு பெரிய யோர்தான் உங்களுக்கு முன்பாக இருக்கலாம். ஓ, இந்த மலை எப்படி புரண்டு போகும், இந்த நதியை எப்படி நான் கடந்து போவேன் என்று யோசனை பண்ணி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு அற்புதத்தை நீ காண்பாய், ஒரு அதிசயத்தை நீ காண்பாய். இந்த நாளிலே நீ கர்த்தருக்கு முன்பாக உன்னை நிறுத்திக்கொள், பரிசுத்தமாய் நிறுத்திக்கொள், வசனத்தின்படி உன்னை காத்துக்கொள். ஓ, வசனத்தின்படி காத்துக்கொள்வதனால் தானே ஓ ஒரு ஜனங்கள் பிள்ளைகள் வசனத்தின்படி காத்துக்கொள்ளும் பொழுது தங்களை பரிசுத்தமாய் நிறுத்திக் கொள்வார்கள். இந்த நாட்கள் அருமையானவர்களே, வசனத்தை கேட்கிற அருமையான பிள்ளைகளே, அன்றைக்கு யோசுவாவின் நாட்களிலே செய்த அதே அற்புத அடையாளங்கள் நம்முடைய நாட்களிலே செய்ய கர்த்தர் வல்லமை நீதியுள்ள தேவனாயிருக்கிறார். அவர்களை நோக்கி பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒப்புக் கொடுங்கள். இந்த காலை வேளையில் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இதுவரையிலும் செய்யாத, நீங்க எதிர்பார்க்காத பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய உங்க வாழ்க்கையை மாற்றுங்கள். தேவன் இருதயத்தை பார்க்கிறார், மனுஷன் முகத்தை பார்க்கிறான். இன்றைக்கு இதே இருதயத்தை பார்க்கிற ஆண்டவருக்கு முன்பாக உத்தம உண்மை உள்ள மகனாய் யோபு போல கர்த்தர் சர்டிபிகேட் கொடுத்தது போல ஒரு வாழ்க்கை வாழுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இந்த நாட்கள் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில செய்வார். நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, மகிமையுள்ள இயேசுவை இந்த அருமையான காலை வேளையில இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஓ அந்த அருமையான யோர்தானை கடந்து அதை பிரித்து குவியால் நிற்க வைத்து நடந்து செல்ல அனுமதித்து ஒரு பெரிய அற்புதத்தை செய்தீர் ஆண்டவர். ஓ அதற்கு காரணம் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் சொன்னீரப்பா. ஜனங்கள் அப்படியே செய்தது போல இன்றைக்கு எங்களையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு உமக்கு முன்பாக ஆசீர்வாதத்தை பெற தகுதியுள்ள பாத்திரங்களாய் மாற்றும். ஒரு அற்புதத்தை காண உதவி செய்யும். கிருபைக்குள்ளே மறைத்துக் கொள்ளும், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தை நீங்கள் வாசி, உங்கள் கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை இன்று செய்வார். ஒப்பு கொடுப்போமா? அவர் நோக்கி பாருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.